1000 ரூபா, 1000 ரூபா பிச்சை காசு.
1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய்க்கு ஒரு சின்ன மூக்குத்தி கூட எடுத்து போட முடியும்.
திருவண்ணாமலையில் நடந்த திமுக கூட்டத்தின் போது மேடையில பேசிக்கிட்டு இருந்த பேச்சாளரை மறித்து பாட்டியம்மா கேட்ட கேள்வி இணையத்துல வைரல் ஆகிட்டு இருக்கு.
1000 ரூபா, 1000 ரூபா பிச்சை காசு.
1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய்க்கு ஒரு சின்ன மூக்குத்தி கூட எடுத்து போட முடியும். இன்னைக்கு விற்கிற நகை என்ன விலை விக்குது?
உட்காரு.
1000 ரூபாய் கொடுக்குறோம், 1000 ரூபாய் கொடுக்குறோம்னு சொல்றீங்களே, 1000 ரூபாய்க்கு ஒரு சின்ன மூக்குத்தி கூட எடுத்து போட முடியல அப்படின்னு கேட்ட உடனே சற்று நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய்க்கு ஒரு சின்ன மூக்குத்தி கூட எடுத்து போட முடியும். இன்னைக்கு விற்கிற நகை என்ன விலை விக்குது?
உட்காரு.
பாட்டி கேள்விக்கு பேச்சாளரால் சரியான பதில் சொல்ல முடியல. எதிர்கட்சியுடைய ஐடி விங்கு இந்த வீடியோவை சோசியல் மீடியாவில் அதிக அளவில் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எல்லாமே என்ன விலைவாசி விற்குதுன்னு தெரியுமா அப்படின்னு பேச்சாளரை பார்த்து பாட்டி அம்மா கேள்வி எழுப்புனாங்க.
இன்னைக்கு விற்கிற நகை என்ன விலை விக்குது?
இந்த பாட்டி அம்மாவை பத்திரமா பார்த்துக்கோங்க, உடனே மன்னிப்பு செய்தியோ இல்லைனா இரங்கல் செய்தியோ சீக்கிரமா வரும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவு கீழே இணையவாசிகள் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னமோ போடா மாதவா, பாட்டிகளுக்கும் நம்ம கட்சிக்கும் ஏதோ தீராத ஏழரை சனியாட்டங்குது போ.